வனாந்தரத்தில் அமைதி நிலவியது. பனு இஸ்ராயீல் மக்கள் தங்கள் கூடாரங்களில் தங்கியிருந்தார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் அழைப்பு மூசா நபி மீது வந்தது. நீ என்னுடன் மலைக்கு சற்றே வந்து நாற்பது நாட்கள் தவம் செய்ய வேண்டும். அங்கு உனக்கு சட்டமும் வழிகாட்டுதலும் வழங்கப்படும். மூசா அலைஹிசலாம் தன் மக்களுக்கு இவ்வாறு கூறினார்கள். நான் என் இறைவனின் அழைப்பை ஏற்றுப் போகிறேன். எனக்கு நாற்பது நாட்கள் சினாய் மலையில் தங்க வேண்டும் என கட்டளை வந்துள்ளது. ஹாரூன் அலைஹிசலாம் உங்களுக்கு பொறுப்பாளராக இருப்பார் என கூறினார்கள். சினாய் மலையின் அடிவாரத்தில் காற்று மெல்ல வீசியது. மூசா அலைஹிசலாம் தன் தடியை கையில் எடுத்துக்கொண்டு அந்த புனித மலையை நோக்கி மெதுவாக நடந்தார். பாதையில் கூர்மையான கற்கள், மணல் சூழ்ந்த நிலம், இரவின் குளிர் அனைத்தையும் கடந்து அவர் மேலே சென்றார். மலையின் உச்சியை அடைந்த போது அவர் தனிமையில் மூழ்கினார். வானம் கருங்கடல் போல விரிந்து விண்மீன்கள் வானத்தில் ஒளிர்ந்தன. அந்த தனிமையில் அவரது இதயம் முழுவதும் அல்லாஹ்வின் நினைவால் நிரம்பியது. மூசா அலைஹிசலாம் அந்த மலையில் நாற்பது நாட்கள் நோன்பு, தியானம், துவாவில் கழித்தார். பகலிலோ சூரியன் மலை சிகரத்தை எரித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அவர் தண்ணீரின்றி உணவு இன்றி முழுவதும் இறைவனின் நினைவில் மூழ்கியிருந்தார். இரவிலோ நட்சத்திரங்கள் பிரகாசித்துக் கொண்டிருந்த போது அவர் மண்ணில் தலை வணங்கி நீண்ட நேரம் அல்லாஹ்விடம் வேண்டிக் கொண்டார். அவரின் உதடுகளில் எப்போதும் இறைவனை பற்றிய புகழ்ச்சி வார்த்தைகளை ஒலித்துக் கொண்டே இருந்தன. நாற்பது நாட்களில் அவர் சோதிக்கப்பட்டார். உடல் பலவீனமடைந்தது. ஆனால் உள்ளம் ஒளிர்ந்து அல்லாஹ்வின் நெருக்கம் அதிகரித்தது. நாற்பது நாட்கள் முடிந்த பின் வானத்தின் அமைதியை பிளந்த ஓர் அற்புத ஒளி மலையை மூடியது. இடியோசை போல் ஒரு குரல் கேட்டது. அது அல்லாஹ்வின் குரல். மூசா அலைஹிசலாம் நேரடியாக கேட்கும் அரிய தருணம். அவர்கள் முழங்காலை கீழே வைத்து தலை வணங்கினார்கள். மூசா நபி அவர்கள் மேலும் இறைவனிடத்தில் கேட்டார்கள், இறைவா, நான் உன்னை பார்க்க வேண்டும். இறைவன் என்னை பார்க்கும் சக்தி உனக்கு கிடையாது என கூறினான். மூசா அலைஹிசலாம் அவர்கள் பல தடவை கேட்ட பிறகு அல்லாஹ் ஊசி முனையை நூறு மடங்காக பிரித்து அதில் ஒரு பங்கை எடுத்தால் எவ்வளவு சிறியதாக இருக்குமோ அந்த அளவுக்கு இறைவன் மூசா அலைஹிசலாம் அவர்களுக்கு தோற்றமளித்தான். வானத்தில் மிக பிரகாசமான ஒளி தோன்றியதைக் கண்ட மூசா அலைஹிசலாம் அவர்கள் தாங்க முடியாமல் மயங்கி கீழே விழுந்தார்கள். அந்த ஒளியால் சீனாய் மலையே ஒளிர்ந்தது. மூசா அலைஹிசலாம் அவர்கள் மயக்கத்திலிருந்து எழுந்த பிறகு இறைவன் கூறினான், மூசா, நான் உனக்கு சட்டத்தையும் வழிகாட்டுதலையும் தருகிறேன். என் மக்கள் உண்மையோடு நடந்தால் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அங்கு மூசா அலைஹிசலாம் தாவ்ராத்தை பெற்றார்கள். சட்டங்கள், வழிகாட்டுதல்கள், நியாயம், வழிபாடு அனைத்தும் எழுதப்பட்ட பலகைகள் அல் அல்வாஹ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் மலையின் அடிவாரத்தில் பனு இஸ்ராயேல் மக்கள் மூசா அலைஹிசலாம் அவர்களுக்காக காத்திருந்த போது சைத்தானின்